புனர்பூஜை செய்து அப்பவே நான் பிறந்தவன் இந்த கர்ண மகாராஜ்.
ஆமா. பிறந்தவன் ஆமா.
அப்படி பிறந்த உடனே அந்த குழந்தையை ஏற்று போக முடியாது.
ஆமா.
அந்த பெண் குழந்தையை ஏற்று போக முடியுமா?
ஆமா, போக முடியாது.
போக முடியாது.
ஆமா.
அந்த காரணத்தால சூரிய பகவான் கேட்க, சூரிய பகவான் அருளால், சூரிய பகவான் அருளால் பேழை என்று சொல்லக்கூடிய பெட்டி, என்னடா தங்க பெட்டி, தங்க பெட்டி கொடுத்தார்.
சின்ன ஆமா. ஆ. ஆமா. அருளால் பெட்டியிலே பெட்டின்னு சொல்லுவாங்க, தங்க பெட்டிக்குள்ள. ஆமா.
தந்தையாகப்பட்ட ஒரு பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய சொத்து தங்க பெட்டி கொடுத்தார்.
ஆமா.
அந்த தங்க பெட்டியில் தந்தை தங்க பெட்டி கொடுத்தார்.
ஆமா. ஆமா.
தாய் என்ன கொடுத்தாங்க? பட்டு பிதாம்பர சேலை.
ஆமா.
என்னது?
நாகாஸ்திரப்பட்டு.
நாகவஸ்திர பட்டு.
ஆமா.
என் தாய் அணிந்தது நாகவஸ்திர பட்டு.
ஆமா.
பட்டிலே நாகவஸ்திர பட்டுக்கு விலை உயர்ந்த பொருள்.
விலை மதிப்பட்டது. ஆமா.
பட்டுல எத்தனையோ பட்டு இருக்கு.
அஞ்சு முட்டை அளவுதும் செஞ்சது பெருசா, அவசியம் பெத்த போல சாப்பிளைக்கு பெருசா. நான் ஊரை போய் பெத்துட்டேன், நான் போய் பக்குவமா வச்சுக்கிட்டு இருக்கட்டும்.
நாகவஸ்திர பட்டு அதான் அந்த பெட்டியில வைத்ததா.
ஆமா. ஆமா.
தாய் தந்தை பங்கு தங்க பெட்டி, தாய் பங்கு பட்டு பிதாமர சேலை.
ஆமா. ஆமா.
நாகவஸ்திர பட்டு வைத்து என்னை எடுத்து அந்த பெட்டிக்குள்ள வைத்து இருவரும் கூடி அப்படியே நின்று என்று சொல்லக்கூடிய வைகாட்டில தாளாட்டி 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 தள்ளி விட்டாங்க.
ஆமா. ஆமா. கங்கையில.
அப்படி விடுகின்ற போது எங்க விடுறாங்க?
ஆமா. ஆமா, கங்கை.
சிந்து நதி.
ஆமா.
நான் விடுறாங்களே அந்த ஆறு சிந்து நதி.
சிந்து நதி.
சிந்து நதியில ரெண்டு பேரும் இறக்கி விடுறாங்க.
ஆமா.
அப்படி விடுகின்ற போது என் தாயாவட்ட குந்தமாதேவி ஒரு ஆறுல போக வேண்டாம், எத்தனையோ சுயல் இருக்கும், எத்தனையோ பள்ளமேடு இருக்கும்.
ஆமா. பள்ளமேடு இருக்கா?
அம்மா கங்கா பவானி தாயே, நானும் ஒரு பெண், இந்த ஆறாக ஓடுகின்றேன், நீயும் ஒரு பெண்.
தாயே, பெண்ணு, நீ பெண்தா.
இந்த குழந்தை நிலது என்னதில்லை, உன்னிதாக பாவித்துக் கொள், ஏதோ ஒரு குறை வரப்படாது, ஏதோ ஒரு ஆதரவு அழு என்பது வரப்படாது.
ஆமா. பாவித்துக் கொண்டு உள்வாங்கிக் கொள்ளாமல். ஆமா.
ஆனா உள்வாங்காத அப்படி என்று சத்தியம் வாங்கி கொண்டு தாய் இடத்துல தள்ளி விட்டாங்க தண்ணியில.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த தண்ணியில இருந்து நான் தவித்து தவித்து போகின்றேன்.
ஆமா.
எங்க போறேன்?
எங்க போறீங்க?
அஸ்தினாபுரம் அறியாமல் போறேன்.
ஓ, அஸ்தினாபுரம் அருகாமையில் போறீங்க.
ஆமா, அஸ்தினாபுரம் அறியாமல் போற உடனே ஏய், தினந்தோறும் திருவிழாட்டுக்கும் தேர்ப்பாகனும் ஸ்தானம் செய்வது வழக்கம்.
ஆமா. ஆமா. ஆற்றங்கரைக்கு வந்து.
ஆமா, ஆத்தங்கரைக்கு ஸ்தானம் செய்த வழக்கம்.
ஆமா.
அப்படி இருவரும் கூடிக்கொண்டு ஆத்தங்கரைக்கு வர தருவாயில் காலை நேரம் நான் ஆத்துல பெட்டி போகுது.
ஆமா. ஆமா.
பெட்டி வருவத யார் பாக்குறோம்?
தேர்ப்பாகன்.
அந்த பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டு நான் பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டு நான்
பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டானடி.
பிடித்து பிரியாமுடன் எடுத்து வளர்த்தாரடி. பிடித்து பிரியாமுடன் எடுத்து வளர்த்தாரடி. எடுத்து வளர்த்தாரடி. எப்படி பெட்டி வருவதை கண்டு பிடித்து பிரிய முறை எடுத்து வளர்த்தாரடி.
ஆமா. ஆமா. ஆமா.
தேர்ப்பாகனும் திருவிழாட்டின் ஆத்துக்கு ஸ்தானம் செய்வதை வருவது வழக்கம்.
ஆமா.
அப்படி வந்தா பெட்டி தேர்ப்பாகன் சொல்றான், திருவிழாட்டினுக்கு கண்ணு குருடு, அவனுக்கு கண்ணு தெரியாது.
பாகன். ஆமா.
அவனா கண்ணு தெரியாலும் யோசனை அதிகம்.
ஆமா.
அறிவு யோசிக்கிறார்.
ஆமா, தேர்ப்பாக
வெட்டி உள்ள
ஆமா. பெட்டி வருவது.
ஏதோ ஒரு பெட்டி மிதந்து வருகிறது தெரிவிக்கின்றாயே, அந்த பெட்டி என்ன பெட்டி?
ஆமா.
மகாராஜா, தங்க பெட்டி போல் தெரிகின்றது.
ஆமா.
பேதை பெட்டின்னு சொல்றாரு.
பார்த்தா தக தக தகன்னு வருது.
ஆமா.
அப்படி பேழை பெட்டி அப்படின்னு தெரிவித்த உடனே, ஏய்
ஆமா.
ஏ ரதையா,
தேர்ப்பாகா, பெட்டி எட்டி பிடி, பெட்டி உன் பெட்டி எண்ணுது, பெட்டிக்குள்ள என்ன இருந்தாலும் உண்ணுது.
பிடி. பெட்டி என்னது? பெட்டிக்கு பொன்.
பெட்டி ஏன்னா திருதராட்டிய மன்னன் யோசிக்கிறார்,
ஆமா.
அவனுக்கு கண்ணு கூடாதால யோசனை.
பெட்டிக்குள்ள வெயிட் இருந்தா உள்ள போயிடும், அது ஆனா மிதந்து வருது.
உள்ள போயிடும். ஆமா.
அப்ப ரதைங்கிட்ட சொல்றாரு, ஏ ரதையா, பெட்டிக்குள் இருப்பது ஒன்று, அந்த பெட்டி அந்திரான்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றார்.
ரதையா உணர்ந்து.
தெரிஞ்சு
ஆமா.
ஏன்னா பொட்டி உள்ள ஒண்ணு இல்லைன்னு அவருக்கு தெரியுது.
பெட்டியில ஒண்ணு இருக்காது, கூடு கண்ணு கூடாது, யோசனை அதிகம்.
தெரிஞ்சு போச்சு சந்தேகத்தின் பேர்ல
ஆமா.
எப்பயும் ஒரு மொண்டி மூடமாக மூளை அதிகம்.
மூளை அதிகமா தான் இருக்கும்.
அதனால தேர்ப்பாகன் எடுத்து பிடித்து பிரித்து பார்த்தார்.
ஆமா.
நான் எப்படி இருக்கேன்? கோடி கோடி சூரிய பிரகாசம் ஒளி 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 அதே இருக்கேன்.
ஓ, கோடி சூரிய பிரகாசமாக. ஆமா.
நான் யாருக்கு பிறந்தவன்?
யாருக்கு?
சூரிய பகவானுக்கு பிறந்தவன்.
ஆமா.
சூரிய பிரகாசம் ஒளியா இருக்கேன்.
ஆமா.
அப்படி பெட்டியை திறக்கவும் கதிரவனாக சூரியமூர்த்தி
திறக்கவா.
முகத்தில்
ஆமா.
அந்த வெயிலாகப்பட்டது என் முகத்துல சுள்ளுண்டு படவும் நான் கதறி வீர்னு அழுதேன்.
படவா. இது. ஆமா.
அப்படி அழுத உடனே அதே தேர்ப்பாகா பெட்டி எட்டி பிடின்னு சொன்ன.
ஆமா. தேர்ப்பாகா பெட்டி வருதான்னு சொன்ன. ஆமா.
ஆனா இது ஒரு குழந்தை குரல் கேட்கின்றது, என்ன காரணம்?
குழந்தை சத்தம் கேக்குது. ஆமா.
அப்படி கேட்ட உடனே, அரசே, இந்த பெட்டிக்குள் இருப்பது ஒரு குழந்தை, அந்த குழந்தை தான் அழுவது.
ஆமா. அரசு. ஆமா. அழுவது.
ஆனா குழந்தை முகத்தை பார்த்தா அப்படியே தக தக தகன்னு சொல்லிக்குது.
சூரிய பிரகாசம் போல் இருக்கிறது.
ஆனா கைத்துல மட்டும் ஒரு மணி, நவரத்தின மாலை, அந்த நவரத்தின மாலை அணிந்திருக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
அவரை கேட்ட உடனே திருதராட்டிரனுக்கு ரொம்ப நாளா பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்ல.
அப்பெல்லாம் தம்பி இந்த துரியோதனன் பிறக்கல, மற்ற பாண்டவர்களை யாருமே பிறக்கல.
ஆமா. பிறக்கவில்லை.
திருதராட்டிரனுக்கே குழந்தை இல்லாத இருக்கான்.
ஆமா.
அந்த நேரம் அந்த அஸ்தினாபுரத்தை முதல் குழந்தை இந்த காரணம் தான் போறேன்.
பிறக்கிறீங்க.
ஆமா.
ஆமா.
அப்படி அஸ்தினாபுரம் சென்ற உடனே திருதராட்டிரன் ரொம்ப நாளா குழந்தை இல்லாத இருக்கிறானே, குழந்தைன்னு சொன்ன உடனே அந்த குழந்தை மேல பாசம் பாசம்.
ஆமா. பாசம். ஆமா.
டே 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 கேட்பாங்க, அந்த குழந்தை சொல்றிய, அந்த குழந்தை எப்படி இருக்குது, இப்படி குடு என் கையில அப்படின்னு கைய நீட்டுவோம், குழந்தை நீட்டுவோம், தேர்ப்பாக கொடுக்கலான்னு எடு பிரிக்குவோம்.
சேர்ப்பகா. ஆமா. ஆமா. நீட்டவா. ஆமா. ஆமா.
நான் என்ன நினைக்கிறேன், யாரோ ஒருவன் நம்ம கிட்ட யாசகம் கேட்கிறான், அவனை கைத்துல இந்த நவரத்தின மாலையை கட்டி திருதாட்டன் கையில் கொடுக்குறான்.
ஆமா. யாசகம் கேட்கறாங்க, கையில கொடுக்குற. ஆமா.
திருதாட்டன் கேட்கிறான், ஏ தேர்ப்பாகா குழந்தை கொடு.
ஆமா. சேர்ப்பாகா.
கருத்துல குருத்து முளைக்காது அம்மா, உஷாரா இருந்துக்குது பாடுறா.
ஆமா. அப்பயே அப்படிங்குது.
அது அதுகிட்ட இருந்தா நீ வாயிலன்றியா?
ஆமா.
அப்படிதான் அப்படி அப்பவே கொடுத்த உடனே தேர்ப்பாகா குழந்தை கொடுறானா ஏதோ ஒரு கைத்துல கையில மாலை மாறு தெரியுது, மாலை கொடுக்குறே அப்படின்னு சொன்ன உடனே, அரசே நான் கொடுக்கவில்லை மகாராஜா, நான் கொடுக்கவில்லை, அந்த பெட்டியில கூட குழந்தை தான் கைத்துல இருக்கக்கூடிய நவரத்தின மாலை கட்டி உன் கையில
ஆமா. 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 ஆமா.
கையில்
கொடுக்குது
கொடுக்குது.
கொடுக்குறது
அப்படின்னு சொன்ன உடனே, டே டே தேர்ப்பாகா, இது கொடுக்கவே பிறந்த
ஆமா. தேர்வாகா
பிறந்த குழந்தை.
குழந்தை, குண்டவல்லருக்கு பெயர் படுத்தார்.
பிறந்த குழந்தை. ஆமா.
கொடுக்கவே பிறந்த குழந்தை குண்டவல்லர்
ஆமா.
ஆமா.
அப்பவே வைத்தாராம் பேர் எனக்கு.
பேரு.
கொடுக்கவே பிறந்த குழந்தை.
ஆமா.
அப்படி காரணத்தினால் எடுத்து திருநாளாக வளர்த்து வந்தாங்க.
ஆமா. ஆமா.
முட்டி போட்டு தவழும் வயது, ஒரு 5 வயசு இருக்கும்.
வயது ஆமா.
முட்டி போட்டு தவழும் வயது. அந்த நேரத்துல தேர்ப்பாக என்னை கொண்டு போய் விட்டு விட்டு திருவிழாட்டின் ஆலயத்துல தேர் வேலையில கவனித்துக் கொண்டிருந்தார்.
ஆமா. விட்டு விட்டு ஆமா. ஆமா.
தேர் வேலையில கவனித்துக் கொண்டிருந்தவனே நான் முட்டி போட்டு தவழும் வயது.
ஆமா. ஆமா.
அந்த திருநாட்டு மன்னனுக்கு ஒரு சாபம்.
என்ன சாபங்க?
அஸ்தப்பார முனிவரால் பட்ட சாபம்.
ஆமா.
ஒரு வேலைக்கு சாப்பிட வேணும்னா 32 பாத்திரத்துல சாதம் வேணும்.
ஆமா. ஓ, 32 பாத்திரத்துல சாப்பாடு வேண்டும்.
எப்படி தெரியுமா?
ஆமா.
ஒரு பிடி ஒரு பாத்திரத்துல அள்ளினா மறுபடி புழுவாக போக கடவுள் அப்படின்னு சாபம் கொடுத்தது.
அள்ளினா புழுவா போய்விடும் ஆமா.
அந்த அஸ்தப்பார முனிவர் கொடுத்த சாபம்.
ஆமா.
அஸ்தப்பார முனிவர் ஏன் கொடுத்தார் சாபம் சொன்னோமா?
ஆமா.
அவர் கொடுத்தது அனைத்து பேரும் அவர் காலில் கும்பிட்டாங்க.
ஆமா.
அவர் வரம் கொடுத்தார்.
ஆமா.
இந்த திருவிழாட்டினாகப்பட்டவன் அவர் காலை தொட்ட உடனே அனலை போல் இருந்துதான்.
ஆமா. ஆமா.
ஆஹா, இவன் உடம்பிலே இவ்வளவு அனல் இருக்க, உள்ளுக்குள்ள எவ்வளவு வேக்காடு இருக்கும், கெட்ட எண்ணம் படைத்தவன்.
ஆமா. ஆமா.
அதனால அவனுக்கு சாபம் தான் தர வேண்டும்.
ஆமா.
ஒரு பிடி அள்ளினால் மறுபடி புழுவாக போக கடவுள் பிடி சாபம்.
ஆமா.
அவர் வரது திருநாட்டு மன்னன் சாபம்.
அஷ்டகோண முனி கொடுத்த சாபம்.
அதனால அந்த தேராலயத்தில் தான் அவர் நான் முட்டி போட்டு வயது.
ஆமா. ஆமா.
அந்த நேரம் திருதராட்டிரன் சாதம் பண்ணக்கூடிய நேரம்.
ஆமா.
அவர் சாப்பிட போறாரு.
ஆமா.
அவர் கரம் முன்ன, என் கரம் பின்ன.
ஆமா. பின்ன.
அவர் கரம் முன்ன, என் கரம் பின்ன.
முன்ன. பின்ன.
அவர் தொட்டுல சாதம் எடுக்குவோம், என் கரம் அப்படி அவர் கையில படவும், நான் முட்டி போட்டு போய் படவோம்.
எடுக்கவா. அந்த சாதத்தை தொடவா, படவா.
அவர் எடுத்து வச்சார் பாரு.
ஆமா.
அந்த சாதம் சாதமாகவே மாறிவிட்டது, புழுவாக மாறவில்லை.
ஓ, புழுவா மாறவில்லை, ஆமா.
பார்த்தா திருதராஷ்டிர மன்னன், ஏ ஒரு பிடி அல்லைனா 10 மறுபடி புழுவா போடும்.
ஆமா. ஆமா.
ஆனா இது என்ன சாதம் சாதமாக இருக்கின்றது.
ஆமா.
பார்த்தான். தேர்ப்பாக ஓடிவா ஓடிவா ஓடிவா, இது எப்பேற்பட்ட குழந்தையா இருக்க வேண்டும், என் சாபம் நிவர்த்தியாகி விட்டது, ஓடிவா ஓடிவா அழைத்து, ஏ தேர்ப்பாகா, உனக்கு என்ன வேண்டுமானோ என்னிடத்தில் கேள், இந்த குழந்தை மட்டும் என்கிட்ட கொடுத்துடு அவனை
ஓடிவா, ஆமா. ஆமா. இருக்கட்டும்.
ஏன்னா குழந்தை இல்ல அவருக்கு,
தேர்ப்பாக. அப்பெல்லாம் குழந்தை இல்லை.
அவர்கிட்ட இருக்கிற குழந்தை மேல பாசம்.
ஆமா. தலையெழுத்து.
அத குழந்தைல காரத்தால் ஏ தேர்ப்பாகா, ஒரு சதிக்கு சரியாக இடத்தட்டை நிறுத்தி, சதிக்கு சரியாக இடத்தட்டுல ஒரு பக்கம் பொண்ணு தங்கத்தை ஒரு பக்கமும் எண்ணெய் ஒரு பக்கமும் சமமாக நிறுத்தி, தேர்ப்பாகா இந்த தங்கத்தை பெண்ணை நீ எடுத்துக்கொள், அந்த குழந்தை என்கிட்ட கொடு.
ஆமா. ஆமா. பொண்ணு, ஆமா. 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 ஆமா.
அப்படி வாங்கி திருதாட்ட மன்னன் வளர்த்தார்.
ஆமா.
அப்படி வாங்கிய உடனே எனக்கு என்ன பெயர் சுட்டாங்க?
என்ன பேரு?
யார் வைத்த பெயர்?
யாரு?
இந்த களத்தை புழுவ நிற்கிற, இந்த களத்தை புழுவ நிற்கிற கர்ணாபிஷேகன்.
ஆமா. ஓ, கலையற்ற புழுவை நீக்கிய கர்ணாபிஷேகன்.
கர்ணாபிஷேகன்.
ஆமா.
அவரு ஒரு பாரதம், மகாபாரதம் ஆகாயவாணி உரைத்ததான்.
ஆமா. ஆமா.
கர்ணனுக்கு ஆகாயவாணி கர்ணன் மணி
பேர் வைங்க.
கர்ணாபிஷேகன் பெயர் சூட்டவன் தெரிவித்தான்.
ஆமா.
அப்படி ஒரு பாரதம் தெரிவித்தார். அப்படி தெரிவித்துக் கொண்டு அன்று முதல் இன்று நாள் வரையிலும் நான் வளர்ந்து வந்தனே.
ஆமா. ஆமா.
அப்படி திருநாட்டில் வளர்ந்து வந்து வாலிப பருவம் அடைந்து வில் அரங்கத்தை போய் நான் கத்துக்கின்னு ஒரு நாள் குதிரையில போறேன், ரதத்துல போறேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
ரதத்துல போகக்கூடிய நேரம் எனக்கு எதுக்கால ஒரு ரதம் வேகமா மதம் பிடித்து ஓடுவதை கண்டேன்.
ஆமா. ஆமா.
ஓடி போய் ஒரு தேர் சக்கரம் ரதத்துல விட்டு ரோட்டை விட்டு கீழே இறங்கி விட்டது.
ஆமா. ஆமா.
பார்த்தேன். சென்று பார்த்த உடனே தேர் சக்கரம் கீழே இருக்கு.
ஆமா.
இறங்கி சென்று போய் என் தோல் மேல் லேச சுமந்தேன்.
சுமந்தீங்க.
ரோட்டுக்கு வந்துருச்சு.
ஆமா.
ரோட்டுக்கு வந்த உடனே எட்டி பாக்குறேன், அழகான பெண்ணு, தேருக்குள்ள அழகான பெண்ணு.
பெண்ணு. ஆமா. ஆமா.
அந்த பெண்ணு யார் தெரியுமா?
யாரு?
இவதான் இந்த பொண்ணு, இவதான் அந்த தேர்தட்டில் இருந்தா.
பெண்ணு.
ஆமாடா, தேர்தட்டை பார்த்தேன்.
ஆமா.
பார்த்துட்ட உடனே இவன் என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன்.
ஆமா. ஆமா.
அப்ப கஞ்சாடுனாலே காட்டுறா, என்னைக்கா இருந்தாலும் இந்த தேர்தட்டை தூக்கி விட்டியே, ஆனா உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
என் அழகை கண்டு, என் அழகு அப்பேற்பட்ட அழகு, உன்னை போல்தான் கணவன் வர வேண்டும்.
ஆமா.
கஞ்சாடுலே
உன் வீட்டுக்காரர் யாரு?
என் பதியான மன்னவர் கருணாபிஷேகர்.
கேட்டுக்கடா கதைய.
இப்பதாங்க தெரியுதா உனக்கு?
உன் மாமியா யாரு?
என் மாமியா குந்தமாதேவி தான்.
உன் பங்காளிங்க யாரு?
என் பங்காளி என் மைத்துன கோவிந்தனார்.
நல்லா தான் ஆட்டுற.
பாண்டவருங்க.
கோவிந்தனார் யார்? பாண்டவர் தான்.
இப்ப என்ன பண்ணலான்றதுக்கு
மாமனார் பேர் என்னது?
எங்க வீட்டுக்கார் பாண்டு மன்னன் தான்.
உன் மாமனார் பேர் என்ன?
இப்ப தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சிச்சா?
சரி
சரி சரி சரி.
வடை
சரி,
அதுவே என்னைக்குமே வார்த்தையை விடக்கூடாது.
வடை
அப்படியா?
ஆமா, விட மாட்டோம்.
சரி, விடுறீங்களா விட மாட்டீங்களா? ஆய், ஆம்பளை முன்னாடி சேர போறோம்.
ஏய், நான் யார் தெரிஞ்சா?
சூத்த மூடிக்கிட்டு.
ஆமாங்க.
நான் யார் தெரிஞ்சா?
ஆமா.
விடுகொடு சொல்லு, விடுகொடு சொல்ல போறேன்.
ஏமா உன் வாடையை அறுத்துக்கிறா,
வடை கொடுக்க மாட்டேன்.
டேய், விடுறியா இல்லையா?
எடுத்துட்டு போட்டோம்.
விட முடியாது,
விட முடியாதா?
விட முடியாது.
விட முடியாது.
விடுகொடு.
விடுவியா விட மாட்டியா? தட்டுற தட்டு சாட்டினா விடுவா.
காட்டினா விடுவோங்க. ஏய்,
தட்டுறா தட்டு.
விடு விடு விடு.
ஐயா பிரணநாதா, நான் மஜாலாகினேன். ஐயா பிரணநாதா, நான் மஜாலாகினேனே.
அது
ஐயா வாசம் செய்யும் கோணம், ஐயா வாசம், ஐயா வாசம், ஐயா வாசம் செய்யும் கோணம், அது வவால் அடையலாச்சு,
வாசம் செய்யும் போனோம்.
அது வவால் அடையலாச்சு, அது வவால் அடையலாச்சு. சுவாமி உட்காரு உட்காரு உட்காரு. சுவாமி மன்னவா பிரணநாதா, உன் மதிமுகம் பாராமண்ணா. என்னமோ இருந்தேன் பாவியே, இதற்கு எவரை நான் ஒப்பிடலாம் ஐயோ. பொன்னுருவான அந்த ஐயா பூபாதி அரசே போற்றி என்னமோ அடியால் செய்த பிழைதனை பொறுப்பீர் சுவாமி. சுவாமி, ஆதி முதல் இதுவரைக்கும் செய்த பிழையை அத்தனையும் பொறுத்தருள வேண்டும். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு பின் புத்தின்னு சொல்லுவாங்க, தெரியாத கூட தவறு செஞ்சிருக்கலாம்.
தேவையா சீன? ஆமா ஆமா.
அது ஆதி முதல் இதுவரைக்கும் செய்த பிழைகள் அத்தனையும் பொறுத்தருள வேண்டும் ஐயனே.
ஏ சீன, நான் குருச்சாத்திரம் சென்று மடிந்து விட்டா என் முகத்தை பார்ப்பேன்னு கேட்டல, என்ன சொன்னா?
சொல்லுங்க. ஆ ஆ ஆமா, இந்த பீஸ் காலம் வராது.
இப்ப என் காலை ஏன் பிடிக்கிறான்?
அதான் ஏன் புரியுதா?
அட தெரிஞ்சு போச்சு ஆளுன்னு புடிச்சுதானே ஆகணும்.
ஓ ஆமா, நீங்க இப்ப தெரிஞ்சாங்க, இப்ப தெரிஞ்சாங்க.
சரி, அம்மா பேச்சு பேசுனாலே சேர மாட்டேன் சொன்னாலே, இப்ப இவளை நான்
ஆ ஆ ஆமா.
எம்மா நான் ஓமாக்க இருப்பேன்.
இல்ல, இப்ப இவளை நான் சேர்க்கலாமா?
ஆ ஆ
கிட்ட சேர்க்காத போட்டு எட்டி உதைக்கலாமா?
ஆ ஏங்க நம்ம ஆண்டாலே வரைக்கும் இவ்வளவு சேர்த்தாக்கா ஒரு நாளும் கிட்ட போகாது அவகிட்ட.
எட்டி உதைங்க.
சேர்க்க கூடாது.
சேர்க்க.
அடிச்சு முடுக்கு போகணும்
ஆம்பளை போட்டு கேட்டு போறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
ஏன்
ஆண் வர்க்கத்துக்கே என்ன வர்க்கம் கேவலமா?
என்ன அவருக்கு
சரி, இது மாதிரி விதிக்குள்ள எத்தனை குடும்பத்துக்கு எடுத்துக்கிற
யானா யாரு நான் கேட்கிறீங்க? ஆ
இவளை சேர்க்கவே படாது.
ஆஹா ஆ ஆமா.
ஆனா 16 வருஷமா இவன் முகத்தை பார்க்கலாம், நானு
ஐயோ ஐயோ, முகத்தை பார்க்காத.
முகத்தை பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா என் மனைவி முகத்தை பார்த்தா இப்ப எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ எப்படி இருக்குது?
சொல்லுங்க.
ஏய் அடி அம்புஜம்மே செம்பு கிளி
அண்ணா கிளி
அம்புஜமே செம்பு கிளி அண்ணா கிளி மாதரசே.
அன்னக்கிளி மாதரசி.
அம்புஜமே செம்பு கிளின்னா ஐயும் பொன்னால் உருக்கப்பட்ட சிலை.
ஓ
திருவண்ணாமலை தேர்லுக்கு தான் நடு மத்தியத்துல தேருக்குள்ள ஐயும் பொன்னால் உருக்கப்பட்ட சிலை.
ஆமா,
அந்த சிலையை பார்த்தால் எப்படி ஜொலிக்கின்றதோ உன் முகத்தை பார்த்தா.
அதை போல சரி இருக்கட்டும். அன்னம் என்றால் இன்னைக்கு கூட ஒரு வீட்டுல வைப்பாங்க சூரிய பலவை.
ஆமா
அன்னம் இல்லாத பறவை பாலும் தண்ணியும் ஒன்னா வச்சா பாலை வேற எடுத்துரும், தண்ணி வேற பிரிச்சிரும்.
உண்மைதான். தண்ணி வேற எடுத்தோம். ஆமா
அதனாலதான் இன்னைக்கு எந்த வீட்லயும் களங்கம் இல்லாத சந்தோஷமா இருக்கணும்னு சூரிய பழம் போட்டு வைப்பாங்க ஒவ்வொரு வீட்லயும்.
ஆமா.
அதனால என்ன சொன்னீங்க? அம்பூஜமே செம்போன் கிளி அன்னக்கிளி மாதரசு அப்படிதானே என்ன புகழ்.
ஆமா. பெண்கள் எப்படி?
நீங்க எப்படி தெரியுமாப்பட்ட ஆளா தெரியுமா? இவ்வளவு நாள் நான் தான் மதி கேட்டுட்டு இருக்கிறேன்.
யா யா ஆ
சுவாமி, நீங்கள் பெண்களுக்கு உகந்த நாதா. பூபதி அரசே மன்னா. போகும் இடங்கள் எங்கையா என் நாதா போகும் இடங்கள் பெண்களுக்காகவே சோம் கொடுப்பது போல அழகாக தெரிகிறது. நான் தான் இவ்வளவு 14 வருஷ காலம் நான் தான் மதி வாங்கிட்டு இருக்கிறேன்.
உனக்கு இல்ல, எல்லா பெண்ணுக்கும் என்ன பார்த்தா பிடிக்கும்.
ஆமா ஆமா சுவாமி.
அவ்வளவு அழகா இருக்கனா பெண்ணே பொண்ணுக்கு இவ போட்டிய போரு போக இடங்கள் எங்கையோ, நாதா வேதா போகக்கூடிய இடம் எங்கையோ.
போகும் இடங்கள் எங்கய்யா?
அதானே நீ எங்க போற தெரியுமா?
சொல்லுங்க.
என்னை அண்ணன் துரியானுக்கு அரசு முடி சூட்டா வேண்டி அருமையா சங்கு தாரண்டி கண்ணானே கேளு, அருமையா சங்கு என்ன அண்ணா அண்ணான்னு அழைக்கின்றானே துரியோதனன், அவனுக்கு அரசு முடி சூட்ட வேண்டும்.
அதனால
அதனால அமர்க்காலம் போக போறண்டி.
சுவாமி அமர்கலம் அமர்கலம் போகலான்னு சொல்றீங்களே, இது போறான்னு சாதாரண விஷயம் வேணாமா?
என்ன கண்ணு அமர்க்காலம் அமர்க்காலம்.
நீ போக வேண்டாம் போர்காலத்தில் பொல்லாத பிழைகள் நேரம். போகும் இடங்கள் எங்கையா?
ஒரு நிமிஷம்.
அங்க போர்க்களத்துக்கு போகலாம், நமக்கு தேவையில்லாத வேண்டாம், அங்க போக வேணாங்க.
அதனால சிங்கம் போல நானும் ஏகி தேர்விஜயன் தன்னை கொல்ல செல்லமே சென்று வாரண்டி. தாய்மலப்பெல்லாம் அப்படியே சொல்றேன்.
சரி, தப்பு இல்ல.
சிங்கம் மேல நானும் ஏகி தேர்விஜயன் தன்னை கொல்ல செல்லமே நான் சென்று வாரண்டி.
அப்படியா?
சிங்கம் போல தேர்விஜயன் கொல்ல போறேன்.
நீ யாருக்காக பரிந்து போறீங்க சுவாமி?
என் தம்பி துரியோதனன் அறவ கொடியார், அறவ கொடியார்.
அந்த அரவக்கோடி அணைக்கா அமர் செய்ய போறேன் என்று அடியாலும் என்ன செய்வேன் குடிமன்னாரே. அடியாலும் என்ன செய்வேன்? துரியோதனனுக்காக பரிந்து சண்டைக்கு போறேன்னு சொல்றியே, சொந்த பங்காளிக்கே பாகம் கொடுக்காதவன் அவன் மோசக்காரன் நாசக்காரன்.
ஆமா,
அவனுக்காக பரிஞ்சு நீங்க போறேன்னு சொன்னீங்கன்னா இது என்ன நேரம்?
இரவு நேரம்.
நீங்கள் இரவில் பீரியம் கொண்டு அந்த ஐவர் தானே எதிர்க்கிறாரா? உள்ள பாலன் என்ன கண்ணாளரே, உள்ள பலன் நல்லவனுக்கு போய் எதை வேணாலும் செய்யலாம். அன்னைக்கு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறான்னு சொன்னா எலெக்ஷன் கூட ஒரு நல்லவனுக்கு கெட்ட பேர் வாங்கி ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் ஆக்கலாம். ஒரு கெட்டவனுக்கு அரவக்குடியோனுக்கு நீ விட்டுட்டு 16 வருஷம் பொண்டாட்டி பிரிஞ்சு புள்ளை பிரிஞ்சு தனியா கடந்துட்டோம். இந்த இரவுல போய் அவனோடு சண்டை போட்டு நீ யுத்தம் போட்டு வெற்றி பெற்று வந்தா அதனால உங்களுக்கு உள்ள பலன் என்ன?
அதே பலன் கேட்கின்றியா?
ஆமா.
என்ன பிறகு அது பலன் ஒன்றும் இல்லை என்று பலன் கிடையாதுன்னு சொல்லையே, அவனால என்னால் பலன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
பெண்ணே பொன்னுருகி, உனக்கு சோறு பட்டவன் தம்பி துரியோதனன், எனக்கு சோறு பட்டவன் தம்பி துரியோதனன்.
ஓஹோ ஆஹா
அவன் சோறு அன்னத்தால் வளர்ந்தது.
ஆ
எலும்பும் சிதையும் ஒட்டி கொண்டது போல், எலும்பும் உயிரும் உடலும் ரத்தமும் ஒட்டி கொண்டது போல் அவன் ஓட்ட சாப்பாட்டால வளர்ந்த உடம்பு.
ஆ ஆ பரவாயில்ல.
அவனால எனக்கு என்ன பலன் கேட்கிறிய?
ஆ
அரசு முடி கொடுத்தான், நாடு கொடுத்தான், எல்லாத்தையும் கொடுத்தவன் அவன்.
சரி. ஒன்னு என்ன திருமணம் செய்து வச்சவர் அவர் தான், நாடு குடிச்சவர் அவர் தான், சாப்பாடு போட்டவர் அவர் தான்.
உன்னையா? ஆமா.
சாப்பாடு போட்டேன்னு சொன்னா அன்னைக்கு கவர்மெண்ட்ல பணம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு பேசுறான். கொஞ்ச நேரம் மூச்சு வாங்க, திறமையானவனு பேசாதீங்க. கவர்மெண்ட்ல இன்னைக்கு நினைக்கிறான் ஃப்ரீயா கொடுக்குறான். ஏன்னா அரிசி 1000 ரூபாய் அட்டைக்கு போடுறான்.
ஆமா ஆமா
அட்டை கொடுத்து இன்னைக்கு ஒயின் ஷாப்ல வசூல் பண்றான்.
ஆமா, இங்க கொடுத்தாங்க வாங்குறான்.
துரியோதன போய் நமக்கு சாப்பாடு போடுறான்னா நம்ம வீட்டு சாப்பாடு எடுத்து நமக்கு போட்டாயா?
ஆமா,
அவன் நான் வீட்டு சாப்பாடை போட்டான்.
அதானே.
அவன் புலிவலால திருவிழாட்டியமானால பொறி மூட்டை கூட தூக்க முடியாது.
ஆமா,
அவனுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லி போய் உன்னை அவங்களோட சாதகமா வச்சுக்கிட்டான்.
ஆஹா, பலி பலியாடா.
அவங்கிட்ட போய் நம்மள போய் நம்ம வச்சுக்கிட்டு அதனால எனக்கு என்ன போய் அங்க என்ன பலன் பண்ண போறேன்?
அதானே.
சுவாமி, பாண்டவரோடு இருந்தா என்ன மகத்துவம், கௌரவரோடு இருந்தா என்ன மகத்துவம்?
என்ன மகத்துவம்?
தீவெட்டியின் அருகில் வைத்தால் தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
வெளிச்சம் உண்டோ
பாவத்தை அனுசரிக்கா பாம்புடையவன் கொடியவனுக்கா?
கொடியோனுக்கு?
தீவெட்டியில இப்ப திருவண்ணாமலை தீபம் தெரியுதுங்க.
அம்மா பேரு தீபம்.
அந்த தீபத்து பக்கத்துல சிமிழ் விளக்குல வச்சு போய் தெரிஞ்சா தெரியுமா?
எங்க தெரியும்?
அப்ப சிமிழ் விளக்குனா யாரு?
அதான் துரியோதன.
துரியோதனாதிகள்
துரியோதனன்.
ஆமா,
பாண்டவர்கள் திருவண்ணாமலை தீவெட்டி ஏறினாங்களே,
கோபுரமா தீபம் பேரு.
தீபம் தீபம்
அந்த தீவெட்டி வைத்த விளக்கு பக்கத்துல போய் தீபத்து பக்கத்துல சிமிழ் விளக்கு போய் வச்சா தெரியுமா?
வச்சா எங்கிருந்து தெரியும்?
தீவெட்டின் அருகில் வைத்தால் தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
பாம்பு
பாவத்தை அனுசரிக்கா பாம்புவின் கொடியவனுக்கா.
பாம்புடன் கொடியோனுக்கு ஆபத்து.
அந்த பாம்பு போல ரட்டனா கூடிய துரியோதனன் கோபத்தை தீர்க்க எண்ணாதே கொட்டவ ராஜபோவா, ஆபத்தை காத்திடவே அந்த ஐவரோடு சேர்ந்துடலாம்.
ஆமா, சேரலாமா?
ஏன்னு சொன்னா ஒரு மனுஷனுக்கு நல்லது கெட்டது வரணும் முன்ன நினைக்க கனவு ஒரு யோசனை.
ஆமா,
இந்த மனசு சொல்ற மாதிரி கொஞ்சம் உச்சரிச்சு நம்ம வாழ்க்கையில நடந்து கத்துக்கணும்.
நடந்துக்கணும்,
இல்ல மனைவி சொல்றதையாவது கேட்கணும்.
கேட்கணும்.
நீங்க போய் போறேன்னு சொல்றீங்களே, எவ்வளவு நாள் வாழ்க்கையை 14 வருஷ காலம் நான் ஒன்ன புரியாதோ நீ என்ன புரியாதோ வாழ்க்கை தொலைச்சிட்டோம்.
ஆமா, காலம் கேட்டு விட்டோம்.
இனிமேலாவது சொல்றத கேளுங்க, ஐவரோடு சேர்ந்துலாம் வாங்க.
பொண்ணுருகி ஐவரோடு சேர்ந்தலாவான்னு கூப்பிடுறியே.
ஏங்க
அடி இன்னவர் இனியார் என்று யாவரும் அறிய முன்னே, இன்னவர் இனியார் என்று யாவரும் தெரிய முன்னே, மன்னவன் திருதராஜன் தன் மகன் என்று வளர்த்தான் என்னை. திருநாட்டுல நான் யாரு என்ன ஜாதக குலம் தெரியாத மன்னரே
என்னவர் இனியார் என்று யாவரும் அறியாய் பெண்ணே.
தன் மகனை போல தூக்கி வளர்த்தானே, அவனுக்கு துரோகம் செய்வனா?
திருநாட்டி மன்ன
அதை கூட செய்து ஒரு பகை இருக்கட்டும் விடு. மறுமுறை மறுமுறை நினைச்சு பாக்குறேன். அடி உன்னிட வசனம் கொண்டு உயர் பஞ்ச பாண்டவரோ,
உன்னிட வசனம் கேட்டு உயர்த்தேன்.
உன்னிட வசனம் கொண்டு உயர் பஞ்ச பாண்டவரோ, வண்ணமா சேர்ந்தேனால் வண்ணம் அடகுவேனா. என்ன பொண்ணுருகி, அந்த திருவிழாட்டை வளர்த்தான் அவனை விடு.
ஏங்க
ரெண்டாவது நாடு கொடுத்தான் துரியோதனன் அவனை விடு.
விடு, உன் வார்த்தை கேட்டு பாண்டவரோடு சேர்ந்தால் என்ன நடக்கும்?
இப்ப நீ சொல்ற மாதிரி யோக்கியமா? உன் வார்த்தை கேட்டு பாண்டவரோடு சேர்ந்தா பாண்டவர் மொத்தம் எத்தனை பேரு?
ஐவராஜாக்கள் 100 பேரு.
அந்த துரியோதனன் எத்தனை பேரு? அந்த 100, இது 5. இந்த 5 ஆடு சேர்ந்து என் உயிர் போனா சொர்க்க பதவி கிடைக்குமா? முற்றி மாற்றம் சேர்வனா? உண்ட வீட்டுக்கு
இன்னவர் இனியார் என்று யாவரும் அறிவாய் பெண்ணே. துரியோதனன் எந்த ஊரு எந்த தேசம் உன் பேரு ஊரு பேருன்னு கேட்கல.
ஆமா
உன்னை கூட்டு வந்து பட்டத்தை சூட்டி வச்சா அவனுக்கு துரோகம் செஞ்சு ஓ வார்த்தை பிரகாரம் பாண்டவரோடு சேர்ந்தா எனக்கு நல்ல மோட்சம் கிடைக்குமா?
ஆமா செஞ்சு சேர்ந்தா நல்ல மோட்சம் கிடைக்குமா? முற்றி மாற்றம் சேருமா?
கிடையாது.
அப்படி செய்யலாமா? ஆனா 100ல இருந்தாலும் சாவு என்னைக்கு உண்டு.
ஆமா,
அந்த 5ல ஒருவன் சேர்ந்தா 6லயும் சாவு உண்டு.
ரைட்டு.
6லயும் சாவு எனக்கு உறுதி, 100லயும் சாவு உறுதி. ஆனா நான் 5ல சாவை விரும்பல, 100லயே நான் செத்து இருந்தாலும் கட்டம்.
சரி.
நான் எப்படி தெரியுமா? அடி அண்டமே இருந்து இந்த வந்தாலும் உண்ட வீட்டுக்கு அண்டமே இடிந்த மண்ணமேல் விழுந்தாலும் உண்ட வீட்டுக்கு ஒரு காலம் நன்றாக நினைக்க மாட்டேன்.
ஓ, நீ முடிவு எடுத்துட்ட.
ஆமா.
மன்மதன் ரதியின் வார்த்தை மதியாமல் ஏகி எந்த
பின்னவர் வசனம் ஆஹா
கொண்டு விமலமே பானமைய கண்பூரி எதனால் காமன் கமல் பட்டு எழிந்தது போல் இன்னமும் சொல்வேன் சாமி, என் வார்த்தை கேளு.
போல
ஏன்னு சொன்னா மன்மத ரதி வார்த்தை கேட்டியா?
ஆமா, மன்மத ரதி வார்த்தை கேட்காமல.
சொல் சொல். என்ன ஒரு பெண்ணு ஒரு பொன்னாட்டி பேச்சு கேட்டு எவனா கட்டு கம்னாட்டி
ரதி
ஆஹா, பொண்டாடிக்கு
பொண்டாட்டி பேச்சு கேட்டு எவனா கம்யூனிட்டி உருப்பட்டுக்கிறானா?
எவனாவது உருப்பட்டு இருக்கிறானான்னு கேள்ற.
அப்படி தெரிஞ்சா சொல்வாங்களா?
மன்மதர் நதியின் வார்த்தை மதியாமல் ஏகின்ற மன்மதனுடைய வார்த்தையை மீறி போனா, ரதியினுடைய வார்த்தை மன்மதை மீறி போனா சிவபெருமானுடைய கண்பொறியால் பட்டு கனல் பட்டு எரிஞ்சான்.
ஆமா பட்டு ஆமா
மன்மதர் நதியின் வார்த்தை மதியாமல் ஏகி எந்த பின்னவர் வசனம் கொண்டு விமலமே பாழமைய. என்ன ஏன் நினைச்சிருக்கிற தயங்காதமா? என்ன அது? யாருக்கு அவருக்கு யாருக்கு? ரைட்டு வாங்க, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரு. அப்படின்னா எந்த இடத்துல கூப்பிடுவோம், நீ ஓரமா உட்காரு.
நீ எதுக்கு கூப்பிடு?
என்ன?
இல்ல இல்ல பாவம் தெரியாது, ஒரு ஆதங்கத்துல வர சொல்லியிருப்பாங்க. சரி உட்காரு அம்மா, வர சொல்றோம். இல்ல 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 அது இருக்கு கொடுக்க வர சொல்ற. மன்னதர் நதியின் வார்த்தை மதியாமல் ஏகேந்த பின்னவர் வசனம் கொண்டு விமலன் மேல் பானமழிய கண்பொறி எதனால் காமன் கனல் பட்டு எரிந்தது போல்
ஏது எட்ட சொல்ற
போல்.
ரதி சொல்லுது, சுவாமி வேண்டாம், தேவர்கள் மூவர்களும் உன்னை அழிப்பதற்காக சூட்சமம் செய்து எங்க அப்பா தணல் பட்டு அங்க யாகம் செய்யறார்.
ஆஹா ஆ வேண்டாம். ஆமா
ஆமா.
அப்ப அந்த யாகத்தை போய் நீங்க கலைச்சிங்கன்னா எங்க அப்பாவுடைய நெற்றி கண்ணால், சிவபெருமானுடைய நெற்றி கண்ணால் எரிந்து சாம்பலாகி விடுவீங்க.
ஆ ஆ
ஆமா
ஆ
நீங்க போக வேணாம் ரதி சொல்ற.
ஆ எங்க போற உக்காரு.
அப்ப சொல்றா யாரு? மன்மதன் சொல்றான், நான் உங்க அப்பா போய் மேல பானம் பெய்வேன்,
ஆ ஆ
ஆ
உங்க அப்பா முன்னாடி போய் நான் மருமகன் தான், என்னை நேரா போய் நின்று பாரம் போட்டா நான் எரிஞ்சிருவேன், அதனால் பின்பக்கமாக சென்று பூகனை தொடுத்து நான் பானம் போறேன்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா ரதியின் வார்த்தை கேளாமல் போய் மன்மதன் போய் பானம் போட கண்பொறி எதனால் காமன் கனல் பட்டு எரிந்தது போல் பானம் போட்டார்.
போட. ஆ
கண்பொறி நெற்றி கண் திறந்தது, சாபமாயிட்டு சஸ்பமானார்.
ஆமா. முன்னால் ஒருவர் மருமகனாச்சு, மன்மதனாச்சு.
ஆமா.
ஆமா.
அப்ப மன்மதன் பார்த்து.
அவரு.